பிரியமானவர்களே, எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இந்நாளிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று பார்ப்போம். கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிற நீங்கள் ஒரு நாளும் ஒரு காலும் எந்த மனுஷன் முன்பாகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் வெட்கப்பட்டு போவதில்லை. உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். உபாகமம் இருபத்தெட்டு பதினொன்று என்ற வேத பகுதியில் இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் பெற்றோருக்கு முன்பாக மற்றவர்களிடத்திலே தாழ்மைப்படும்போது நம் தேவைகளுக்காக மற்றவர்களுடைய உதவிக்காக காத்திருப்பதை அவர்கள் காணும் பொழுது அவர்கள் மிகவும் துக்கிப்பார்கள் அல்லவா? நம் பிள்ளைகள் இப்படியாய் துக்கப்படுகிறார்களே, வேதனைப்படுகிறார்களே என்று அவர்கள் மிகவும் சஞ்சலப்படுவார்கள். அதுபோல கர்த்தர் நம்மை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ ஒரு பொழுதும் ஒரு நாளும் எந்த மனுஷனுக்கு முன்பாகவும் எந்த நிலையிலும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நீ அறிந்து கொள். நீ என்னை நம்பியிருக்கிறபடியினாலே நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நான் செயல்படுத்துகிற படுத்துகிற தகப்பனாக இருப்பேன் என்று நீ அறிந்து கொள் என்று கர்த்தர் இந்த வேளையிலே உங்களோடு பேசுகிறார். அப்பா, எஸ்அப்பா, நீர் என்னோடு கூட இருந்து என்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் கண்காணித்து அவைகளெல்லாம் செயல்படுத்தி ஒன்றிலும் நான் குறைவில்லாமல் சம்பூரணமாகும்படி என்னை நீர் ஆசீர்வதித்த தயவுக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் என்று அவருக்கு ஸ்தோத்திரம் செல் சொல்லக்கூடியவர்களாகவும் அவருக்கு முன்பாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் நாம் நிலைத்திருப்போம். அவருடைய பரிசுத்த கரம் நம்மை தாங்கிக் கொள்ளும். அவருடைய வல்லமுள்ள செயல்பாடுகள் நம்மளை வழிநடத்தும் என்று விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நாம் வாழ்நாளை கடந்து வருவோம். தேவனாகிய கர்த்தர் எனக்கு சம்பூரணமான ஆசீர்வாதத்தை இந்நாளிலே கொடுத்திருக்கிறார் என்று சந்தோஷத்தின் மனமகிழ்ச்சியினாலே நிரம்பி அவருக்கு முன்பாக இந்த பூமியிலே சாட்சியுள்ளவர்களாக ஜீவிப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.